தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெறுவதற்கு தமிழ் மொழியில் எவ்வாறான வினாக்கள் பயிற்சியாக வழங்க வேண்டும்? தமிழ் மொழியில் நுண்ணறிவை வளர்க்க எவ்வாறான பயிற்சிகள் தேவை? பிள்ளையின் மூளையில் நுண்ணறிவு ஆற்றலை வளர்க்க தமிழ் மொழியில் எவ்வாறான பயிற்சி வழங்க வேண்டும்? இந்தக் காணொளியை முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தரம் 5 புலமைப் பரிசில் பரீட்சைக்கு தயார்படுத்தும் மாணவர்களுக்கு மூளையில் நுண்ணறிவு திறனை அதிகரிக்க தமிழ் மொழியில் எவ்வாறான பயிற்சி வழங்க வேண்டும்? புதிய புதிய முறைகளில் பயிற்சி வழங்க வேண்டும். இது அவர்களின் மூளைத் திறனை அதிகரிக்கச் செய்யும். வாகனம் ஓட்டும் சாரதிக்கு அனுமதிப்பத்திரம் பெறுவதற்கு வாகனத்தை பின்னால் செலுத்தவும் தெரிய வேண்டும். ஏணியில் ஏறியவர் இறங்க தெரிய வேண்டும். இப்படி பல விடயங்கள் உள்ளது. அந்த வகையில் தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களின் மூளையின் இரண்டு பக்கமும் வேலை செய்வதற்கான பயிற்சி வழங்க வேண்டும். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்துவதில் நுண்ணறிவு திறனை மேம்படுத்த தமிழ் மொழியில் சரியான பயிற்சிகள் முக்கியமானவை. மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவதற்கும் அவர்கள் சிந்தனையாளராகவும் வினாக்களை உருவாக்குவதிலும் ஆர்வத்தையும் திறனையும் உருவாக்குவதற்கும் பின்வரும் வழிமுறைகளின்படி பந்தியை கொடுத்து பயிற்சியை அமைக்கலாம். வினாத்தாள் 2இல் முதல் வினா பந்தியாக வழங்கப்படும். இங்கு வழங்கப்படும் பந்தியை வகுப்பறையில் ஒவ்வொரு குழுவிற்கும் ஒரு அட்டையில் அச்சிட்டு வழங்க வேண்டும். பந்தியின் தலைப்பு மாணவர்களின் அறிவையும் ஆர்வத்தையும் தூண்டுவதற்காக பரிந்துரை செய்யப்பட வேண்டும். ஒரு குழுவில் 5 மாணவர்கள் இருக்கலாம். அவர்கள் பந்தியை நன்கு வாசிக்கச் செய்யுங்கள். மாணவர்களை குழுக்களாக பிரித்து பணிகளை வழங்கவும். ஒவ்வொரு குழுவிற்கும் பந்தியின் அடிப்படையில் வினாக்களை உருவாக்கும்படி கூறவும். குழுவுக்கு ஒவ்வொரு மாணவருக்கும் பங்களிப்பு செய்ய வாய்ப்பு அளிக்கவும். வினாக்களின் வகைகளை விளக்கவும். வினா வகைகள்: குறுகிய விடை வினாக்கள் MCQ, விரிவான விடை எழுதும் வினாக்கள். வினாக்களின் வடிவத்தை விளக்குவதற்கான உதாரணங்களை அளிக்கவும். பந்தி தொடர்பான தரவுகளை வழங்கவும். பந்தியின் தலைப்பு சார்ந்த பாடநூல், மாதிரி வினாக்கள் அல்லது சிறு கதைகள் போன்ற தகவல் மூலங்களை வழங்கவும். தரவுகளை வாசிக்கும்படி கூறி அதனை அடிப்படையாக வைத்து வினாக்களை உருவாக்குமாறு பணிக்கவும்.
வினாக்களை தயாரிக்க தனி நேரத்தை வழங்கவும். குழுவில் ஒவ்வொரு மாணவரும் 2 அல்லது 3 வினாக்களை எழுத வேண்டும். குழுவின் மற்றவர்களால் அதனை சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்ளவும். மாணவர்கள் வினாக்களை பகிர்ந்து பரிசீலிக்கவும். ஒவ்வொரு குழுவும் தங்களது வினாக்களை மற்ற குழுக்களுக்கு வழங்கி அவர்களை முயற்சி செய்யவிடவும். மாணவர்களின் வினாத்தரத்தை பற்றி விளக்கங்களை வழங்கவும். பாராட்டும் திருத்தமும் செய்யவும். சிறந்த வினாக்களை தேர்ந்தெடுத்து அதற்கான பாராட்டு வழங்கவும். வினாக்களில் உள்ள சிக்கல்களை அல்லது திருத்த வேண்டிய பாகங்களை மாணவர்களுக்குக் கூறி அடுத்த முறை மேம்படுத்துமாறு ஊக்குவிக்கவும். பின்வரும் பந்தியை அவதானித்து விடை எழுதுங்கள். மாணவர்களுக்கு ஓர் அட்டையில் இந்த பந்தியை பிரிண்ட் செய்து வழங்கவும். ஒரு குழுவிற்கு ஒரு அட்டை. காட்டில் சுட்டெரிக்கும் வெயில். அங்கு வாழும் விலங்குகளும் பறவைகளும் ஓரிடத்தில் கூடின. தலைவனான சிங்கம், எல்லோரும் நான் சொல்வதைக் கேளுங்கள். நாம் உயிர் வாழ்வதற்கு நீர் அவசியம். ஆனால் இப்பொழுதெல்லாம் போதியளவு மழை பெய்வதில்லை. இதற்கெல்லாம் பிரதான காரணம் காடுகள் அழிக்கப்படுவதே என்றது. அப்போது யானை வலம் இடமாக தலையை ஆட்டிக்கொண்டு, காட்டை நாம் அழிப்பதில்லை. சில மனிதர்கள்தான் மரங்களை வெட்டிக் காட்டை அழிக்கிறார்கள் எனப் புலம்பியது. இதில் மாணவர்களால் உருவாக்கக்கூடிய வினாக்கள். வினா இலக்கம் 1. சிங்கம் என்பதன் ஒத்த கருத்துச்சொல் யாது? வினா இலக்கம் 2. யானை என்பதன் ஒத்த கருத்துச்சொல் யாது? வினா இலக்கம் 3. காடு என்பதன் ஒத்த கருத்துச்சொல் யாது? வினா இலக்கம் 4. மரம் என்பதன் ஒத்த கருத்துச்சொல் யாது? வினா இலக்கம் 5. நீர் என்பதன் ஒத்த கருத்துச்சொல் யாது? வினா இலக்கம் 6. வெயில் என்பதன் எதிர்க்கருத்துச் சொல் யாது? வினா இலக்கம் 7. பறவை என்பதன் எதிர்க்கருத்துச் சொல் யாது? வினா இலக்கம் 8. வலம் என்பதன் எதிர்க்கருத்துச் சொல் யாது? வினா இலக்கம் 9. காட்டின் தலைவன் யார்? வினா இலக்கம் 10. மழை பெய்யாது இருப்பதற்கு என்ன காரணம்? வினா இலக்கம் 11. காடுகளை அழிப்பது யார்? வினா இலக்கம் 12. சிங்கம் பேசியதை குறிப்பிடுக. வினா இலக்கம் 13. வலம் இடமாக தலையை ஆட்டிய மிருகம் எது? வினா இலக்கம் 14. காட்டை நாம் அழிப்பதில்லை என்று கூறிய பிராணி எது? வினா இலக்கம் 15. தன்மை பன்மைச் சொல் ஒன்று தருக.
வினா இலக்கம் 16. தன்மை ஒருமைச்சொல் ஒன்று தருக. வினா இலக்கம் 17. உயர்திணை பன்மைச்சொல் ஒன்று தருக. வினா இலக்கம் 18. அருணைச்சொல் ஒன்று தருக. வினா இலக்கம் 19. அங்கு என்பதன் எதிர்க்கருத்து யாது? வினா இலக்கம் 20. பந்தியில் வந்துள்ள மிருகங்கள் எவை? இவ்வாறு 20 வினாக்கள் வரை உருவாக்கலாம். மீத்திறன் கூடிய மாணவர்கள் இன்னும் யோசித்து உருவாக்குவார்கள். அடுத்து பார்ப்போம். குறுக்கெழுத்துப் போட்டி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான குறுக்கெழுத்துப் போட்டி நடத்துவதால் பல நன்மைகள் ஏற்படுகின்றன. அவற்றில் முக்கியமானவையாக காணப்படுவதை கீழே விளக்குகிறேன். மாணவர்களின் அறிவுத்திறன் மேம்பாடு. குறுக்கெழுத்துப் போட்டிகள் மாணவர்களின் பொதறிவை மற்றும் நுண்ணறிவையும் அதிகரிக்க உதவுகின்றன. புதிய சொற்கள், தகவல்கள் மற்றும் கருத்துக்களை ஆராய்ந்து அறிய வைத்தல். நினைவுத்திறனை அதிகரித்தல். மாணவர்கள் புரிந்து கொண்ட தகவல்களை நினைவில் வைப்பதற்கு குறுக்கெழுத்துகள் ஒரு பயிற்சியாக இருக்கும். மன அமைதியுடன் தீர்வுகளை ஆராய்வதற்கு பழகுவர். மொழித்திறன் வளர்ச்சி. புதிய சொற்கள் மற்றும் அதன் பொருள்களை புரிந்து கொள்வதன் மூலம் மொழி அறிவு பெருகும். எளிய மற்றும் சிக்கலான வினாக்களை புரிந்து எழுதும் திறனும் வளர்ச்சியடையும். சிந்தனை திறன் மற்றும் தீர்வு காணும் திறன் மேம்பாடு. குறுக்கெழுத்துப் போட்டி ஒரு சிரமமான சிந்தனையை உருவாக்கி தீர்வு காணும் நுட்பத்தை மாணவர்களிடம் வளர்க்கும். சிக்கலான பிரச்சினைகளை அணுகும் திறனுக்கு அடித்தளமாக செயல்படும். பரீட்சை பயிற்சி. குறுக்கெழுத்து பரீட்சைக்கான நேர நிர்வாகத்தையும் துல்லியமான பதில்களை எழுதும் பழக்கத்தையும் வழங்கும். பரீட்சை நேரத்தில் மாறுபட்ட கேள்விகளை விரைந்து அணுக உதவும். போட்டிப் பழக்கத்தை உருவாக்குதல். குறுக்கெழுத்துப் போட்டிகள் சுறுசுறுப்பாகவும் ஆர்வமாகவும் போட்டிகளில் கலந்து கொள்ளும் பழக்கத்தை உருவாக்கும். இதனால் மாணவர்கள் போட்டிகளில் பயப்படாமல் தன்னம்பிக்கையுடன் பங்கேற்பார்கள். மன நிம்மதி மற்றும் அமர்வு திறனை வளர்த்தல். மனதை ஒருமுகப்படுத்தி சுவாரஸ்யமான செயல்பாடுகளால் மெய்மறந்து செயல்பட வாய்ப்பு ஏற்படும். கவனத்தை அதிகரிக்கும் பயிற்சியாக செயல்படும். சூழ்நிலை அறிவு, கான்டெக்ஸ்டுவல் நாலேஜ்.
குறுக்கெழுத்துக்கள் சூழ்நிலையுடன் தொடர்புடைய கேள்விகளைக் கொண்டு மாணவர்களின் முந்தைய அறிவைக் குறித்தும் புதிய தகவல்களைப் பற்றியும் ஆராய உதவுகின்றன. தன்னம்பிக்கை வளர்த்தல். குறுக்கெழுத்து போட்டியில் வெற்றி அல்லது பங்கேற்பு மூலம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சாதனையுணர்வுடன் மேலும் கற்றலை நோக்கி முன்னேறுவார்கள். இப்படி பெற்ற நன்மைகள் மாணவர்களின் கல்வி மற்றும் பொது அறிவுத் துறைகளில் முன்னேற்றத்திற்கும் தரம் 5 புலமைப் பரிசில் பரீட்சையில் வெற்றியை நோக்கி உதவுகிறது.
அடுத்த காணொளியில் வினாக்களை ஒழுங்குபடுத்தி வாக்கியம் அமைத்தல், இலக்கண பயிற்சிகள், நமது மூளை எவ்வாறு நுண்ணறிவை மேம்படுத்துகிறது போன்ற விடயங்களை பார்ப்போம். நன்றி.